வாங்க, இடியப்பத்துக்கு தேவையான பொருட்களை பார்ப்போம். அவிச்சமாக இந்த கரண்டியால் மூன்று மூன்று கரண்டி இப்படி ஃபுல்லாக எடுக்கணும். மூன்று எடுத்துருக்கிறேன். வறுத்த அரிசி மாவு ஒரு கப், ஒரு தேக்கரண்டி உப்பு. எந்த கரண்டியால் மா அளக்குறீங்களோ அந்த கரண்டியாலேயே சுடு தண்ணி அஞ்சு கரண்டி. சொஃப்டான idiyappam செய்கிறதுக்கு தண்ணி பதம் முக்கியம். நான் ஒரு முறையும் தொண்ணூறு பாய்க்கு தண்ணி சூடாக்கி எடுத்தேன்டா ஒரு நாளும் பிழைக்காமல் வரும். அடுப்பில் தான் தண்ணி கொதிக்க வச்சிங்கண்டா ரெண்டு மூணு தடவை மாற்றிக்கொள்ளுங்க. ஏற்கனவே அரிசி மாண்டாலும் திருப்பி வாட்டின மாவையும் அரிசி மாவையும் திருப்பி ஒன்று முறுக்க அரிச்சு கொள்ளுங்க. அப்போ தான் idiyappam புளியக்குள்ள கட்டையிலிருந்து அடைக்காது. ஒரு தேக்கரண்டி உப்பு. இதை வடிவாக மிக்ஸ் பண்ணி விடுங்க. இடியப்பத்துக்கு குழைக்கிற தண்ணி நல்லா சுட்டு இருக்கணும். கிட்டத்தட்ட தொண்ணூறு டிகிரியில் இருக்கணும். பாருங்க, கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு குழைங்க. அப்படி எல்லாத்தையும் ஒரே நேரத்தில் விட்டீங்களா மா அவிஞ்சிடும். கொஞ்சம் கொஞ்சமாக விடணும்.
இப்போ மூன்றாவது கப் தண்ணி விடுறேன். எதை எந்த கப்பால் மா எடுத்தீங்களோ அந்த கப்பால் தான் அளவு காட்டுறேன்னு பாருங்க. நாலாவது கப், அஞ்சாவது கப். கொஞ்சத்தை விட்டுட்டு வைப்போம். இனி வடிவாக இதை கையால் குழைச்சி கொள்ளலாம். சாடையாக சுடுந்தான் பார்த்து குழையுங்க. அஞ்சு கப் வடிவாக காணும் பாருங்க. எவ்வளோ மாவுக்கும் அஞ்சு கப் சுடுதண்ணி விட்டு பிணைஞ்சா இப்படி வரும் பாருங்க. கையில் ஒட்டாமல் ஒரு சாஃப்டான இதாக வரும். இது நல்ல பதம். புளியை மாத்திரம் இதை மூடி வைப்போம், காயாமல் இருக்கிறதுக்காண்டி.
என்னட்ட இன்றைக்கு புளிஞ்சு காட்டுறதுக்கு இந்த தட்டுவெல்லாம் இருக்குது, ரப்பர் தட்டுவெல்லாம் இருக்குது. அதில் செய்து காட்டுறேன் பாருங்க. இந்த ரப்பர் தட்டுவல் பாவிக்கிறேன்னா மற்ற தட்டு வேண்டாம் தான் இந்த ரப்பர் தட்டு பாவிக்கிறதுக்கு எண்ணெய் பூசணும். எண்ணெய் பூசினா தான் ஒட்டாமல் வரும். ஊற்றி பூச தேவையில்லை, மெல்லிசா அப்படி தடவி விட்டால் உங்களுக்கு idiyappam எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்குது. இனி இந்த மாவை எடுத்து இந்த உரலுக்கு வைக்கணும். அதுக்கு ஒரு சின்ன கத்தி ஒன்று பாவிச்சு பாருங்க எவ்வளோ சாஃப்டாக இருக்கண்டு. இப்படி இருந்தால் தான் உங்களுக்கு புளியறதுக்கு கஷ்டம் இல்லாமல் இருக்குது. கையாலையும் வைக்கலாம், இல்லாட்டி நீங்கள் கரண்டியாலையும் கத்தியாலையும் வச்சுக்கொள்ளலாம். பாருங்க எவ்வளோ ஈஸியாக புளி விடுதுண்டு. மா நான் சொன்ன குறிப்புக்கு தண்ணியும் விட்டு மாவும் அந்த அளவுக்கு செய்தீங்கண்டா கட்டாயமாக உங்களுக்கும் சாஃப்டான idiyappam வரும். அவிச்ச அப்புறம் காட்டும் பாருங்க. இதுக்கு தண்ணி கொதிக்க வச்சாச்சு. முக்கியம் தண்ணி கொதிக்கணும். கொதிக்க வைக்காமல் இடியப்பத்தை வச்சிங்கன்னா மா எல்லாம் களியாக போடும். இனி ஓரொரு இடியப்பங்களை ஜென்ட்லியாக வடிவாக ஒன்று கொண்டு முட்டாமல் சைட் சைட்டாக அப்படி வைக்கலாம். கீழ் அடியில் நான் ஒரு இடியப்ப தட்டொண்டு வைக்கிறேன். நான் வச்சா கீழ் இடியப்பங்கள் தண்ணியாக போய் வராது. மூடிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் அவிய விடுவோம். கூட குறைஞ்சது அஞ்சு ஆறு நிமிஷம் காணும். idiyappam அவிஞ்சிருக்கும், வாங்க இறக்குவோம். ஓ நல்ல வடிவாக அவிஞ்சிருக்கு. பாருங்க எவ்வளோ சாஃப்டாக. அவ்வளவுதான், எங்களோட சூப்பரான idiyappam தயார். கண்டிப்பாக நீங்களும் உங்களோட வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்க. உங்களுக்கும் இந்த செய்முறை பிடிச்சிருந்தால் மறந்துடாமல் உங்களோட கமெண்ட்ஸில் சொல்லுங்கள்.